சாவகச்சேரியை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்கள் நடத்துவார் என்றுதான் எனக்கு சொல்லப்பட்டது. கடிதத்தில் இளங்குமரன் என்று இருந்தும் ரஜீவன் அவர்கள் நடத்துவதற்குரிய சாத்தியக்குரியல் தான் கூடுதல். என்றால் ரஜீவன் வந்து ஒரு படித்த ஆசிரியர், அவரோட கதைக்கலாம் சில விடயங்களை. இன்றைக்கு கூட ஒரு ஸ்கிரீன்ஷாட் என்னுடைய ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தேன்னா, அப்போ ரஜீவன் அதை கேட்டால், டாக்டர் அது எனக்கு சரியாக பாதிக்குது, என்ன வீட்டை வைஃப் எல்லாம் சண்டை பிடிக்கணும், அது ஒரு எடுத்து விடுங்க டாக்டர் என்று. அப்போ நான் சொன்னேன், இது எந்த கருத்து இல்லை, எனக்கு இந்த போஸ்ட்டில் கமெண்ட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அடித்து போட்டிருக்கேன், நான் உடனே எடுத்து விடுறேன்னு சொல்லி அதை எடுத்து விட்டேன். என்றால் ரஜீவனோட இப்போ எங்கள்ட மட்டுவில் மத்திய பொருளாதார நிலையம் வந்து சம்பந்தமாக நான் கேள்விகள் கேட்க ரஜீவன் அதை விளங்கிக் கொள்ளுது. ஓம் டாக்டர் விளங்குது, ஏதாவது கதைப்பம், நீங்களும் ஒருக்கா பார்லிமெண்ட்டுக்கு வாங்கோ, நாங்கள் அது சம்பந்தமான கைத்தொழில் அமைச்சரோட கதைச்சு அதில் ஒரு 200 மில்லியன் எங்கேயாவது வேண்டி ஒரு ப்ராஜெக்ட் நீங்களும் நாங்களும் சேர்ந்து செய்வோம் வாங்கோ டாக்டர் தான் ரஜீவன் வளமையாக கேட்குறது. ஆனால் இளங்குமரனை பொறுத்த வரைக்கும் என்னென்றால் நான் நினைக்கிறேன் என்பிபி அரசாங்கம் சற்று சிந்திக்க வேணும். இளங்குமரனை வந்து மக்கள் இந்த முக்கியமான விஷயங்களை கதைக்க வர்றது சம்பந்தம் என்றால் ரஜீவன் வந்து பொருத்தமானவராக இருப்பார். அது மாதிரி இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அன்றைய டிசிசி மீட்டிங்கில் கூட பாராளுமன்ற உறுப்பினரும் அமைச்சருமாகிய கௌரவ சந்திரசேகர் வந்து அடேபடே என்று கத்தியிருந்தார். அவர் யாரை பார்த்து கத்தியிருந்தவர் என்று சொன்னால் நிப்பாற்ற அடே குமரன் என்று தான் கதைச்சிருந்தவர். ஆனால் ரஜீவனோ அல்லது பவானந்த ராஜா சாரோ அப்படியான வாய் தர்க்கங்கள்ல தனிப்பட்ட ரீதியாக கதைக்கல வந்து நீங்கள் அதை வடிவா பார்த்துருப்பீங்க. இப்போ இளங்குமரன் என்றது வந்து என்பிபி அரசாங்கத்தின் ஒரு பின்னடைவு. நான் அங்கே போய் மக்களுக்கு பின்னடைவை ஏற்படுத்த விரும்பல நெடுங்கேணிக்கு, அதுக்காக தான் நான் போயில்லை.
அப்ப இன்று இப்ப மாலையில சாவச்சேரி டிசிசி மீட்டிங்ல நிறைய விடயங்கள் நடந்தது. அது உண்மையாவே சாவச்சேரி உங்களுடைய கோட்டை என்று சொல்லுவாங்க. வந்து டிசிசி மீட்டிங் சாவச்சேரியில் என்ன மாதிரி?
இல்லை, அப்போ நான் அது என்னன்னா இந்தியா டிசிசி மீட்டிங்கில் ரஜீவன் எம்பிஏ என்னோட கதைக்கு சொல்கிற டாக்டர் நான் அவர்கிட்ட கேட்டேன். நான் ரஜீவன் எம்பிக்கு, அண்ணன் நீங்கள் இப்போ சாவச்சேரி மாதிரி முக்கியமான இடங்களை நீங்கள் எடுத்து நடத்தலாம். ஏனென்றா இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு மீட்டிங்கில் நடந்ததில் இந்த முக்கியமான தீர்மானங்களும் எடுக்கல. அதாவது என்றால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் பாவம், அதில் நான் குறை சொல்றதுல உதாரணத்துக்கு நான் இன்னொரு ஆளை குறை சொல்றதால எனக்கு எந்த லாபமும் இல்லை. இளங்குமரனால அதில் வந்து சில முக்கியமான விடயங்கள் கதைச்சு எடுத்திருக்கணும். முக்கியமான கண்டல் காடுகள் சம்பந்தமான பிரச்சனை, பாதுகாப்பு சம்பந்தமான பிரச்சனை, அந்த பாதை சம்பந்தமான பிரச்சனை, மற்றும் எங்களோட வைத்தியசாலை, ஆதார வைத்தியசாலை கடைசியாக எனக்கு உறுதிமொழி கொடுக்க வேண்டியதாக போயிட்டது. நான் சாவச்சேரி ஆதார வைத்தியசாலை பின்வரும் கோரிக்கையால் வைக்கப்பட்டது. என்னென்றால் ஒன்று, அந்த வைத்தியர்கள் கன்சல்டன்சி இருக்கிறதுக்குரிய குவார்ட்டர்ஸ் இல்லை என்றது. ரெண்டாவது வந்து நான் அங்கே அவர்களுடைய வைத்தியர் கௌரவ வைத்தியர் ரஜீவன் அவர்கள் கேட்டிருந்தது வந்து டாக்டர் ரஜீவன், அந்த ரேம் அமைக்கிறதுக்கு, அதாவது வந்து ரெண்டாம் போட்டுக்கு வந்து ரேம் அமைக்கிறதுக்குரியது ரெண்டு போட்களையும் இணைக்கிறது சம்பந்தமாக காய்ச்சிருந்தவர். மூன்றாவது என்னோட சர்ஜிக்கல் தியேட்டர். ஏன்டா ஒரே நேரத்தில் ஒரு சர்ஜனும் ஒரு கைனகாலஜிஸ்ட்டும் வந்து ஒரே நேரத்தில் இப்போ சர்ஜன் சர்ஜரி செய்து கொண்டிருக்கிறாங்கன்னா அந்த டைம் அவசரமான டெலிவரி ஒன்று வந்துட்டு எமர்ஜென்சி டெலிவரி என்றால் கைனகாலஜிஸ்ட்டுக்கு அதை செய்யலாமல் போயிடும். ஸோ அதுக்கு அவ இன்னொரு சர்ஜிக்கல் டேபிளும் இன்னொரு சர்ஜிக்கல் லேம்பும் கேட்கணும், அதோட அனஸ்தட்டிக் மிஷின் ஒன்று கேட்கணும். அப்போ அது சம்மந்தமாக கடைசியாக நான் வாக்குறுதிகள் கொடுக்க வேண்டியதாக போயிட்டு நான் அரசாங்கத்திட்ட நான் கதைச்சு எடுத்து தாரேன், அல்லது நாங்கள் அடுத்த வருஷம் ஜனவரி மாதத்துக்குள்ளே நான் உங்களுக்கு ஏதாவது செய்து தாரேன், எங்களுடைய கட்டமைப்பை பலப்படுத்தின பிறகு அதில் இருந்து வர ஃபண்டுகள் இருந்து நான் அதில் வேண்டி தாரேன் என்று சொல்லி நானே செய்ய வேண்டிய ஒரு நிலைமைக்கு போயிட்டேன். ஏனென்றால் சில விடயங்கள் ரஜீவனுக்கு தெரியும். அவர்கள் ஒரு பாராளுமன்ற எம்பியாக இருந்து கொண்டு அவர்களுடைய அரசாங்கத்தின் குறை மாதிரி இருக்கிற விடயங்கள்ல பாராளுமன்றத்தில் கதைக்கலாம். அப்ப அவர் ரஜீவன் மற்றது பவானந்த ராஜாக்கள் போன்றவர் எதிர்பார்ப்பினா, ஓகே டாக்டர் நீங்க கதைங்க, நாங்கள் சப்போர்ட் பண்றோம், அது அவருக்கே தெரியும். அப்ப அது இளங்குமரனுக்கு விளங்குது இல்லை. அப்ப ரஜீவனும் பல தடவை குறுக்கிட்டு பொறுங்கோர இளங்குமரன் நாங்கள் இப்படி முடிவெடுப்போமான்ற கதை கேட்கல, அதையும் விடுற மாதிரி இல்லை. என்றால் ரஜீவனுக்கும் இளங்கோ குமரனுக்கும் ஒரு ஈகோ பிரச்சனை ஒன்று இருக்கு. ஆனால் என்னென்றால் ரஜீவன் ஒரு படித்த மனுஷன். இப்ப ரஜீவன் வந்து கதை கேட்கல, இளங்குமரன் கேட்க வேணும். ரஜீவன் கதை கேட்கல, அமைச்சர் சந்திரசேகரனே கேட்கிறார் என்றால் அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா தெரியும், சந்திரசேகர் அமைச்சர் வந்து எங்களோட பவானந்தராஜர் கதைச்சதை வந்து ஏற்றுக்கொள்கிறார். நான் கூட எம்பியா இருந்தேன், அவர் சேர்னு சொல்றேன் என்றால் அவர் ஒரு காலத்தில் பவானந்தராஜர் சேர்னு கூப்பிட்டு இருக்கோம், இப்போ திடீர்னு டாக்டர் பவானந்தராஜன் என்னால் கூப்பிடலாம். இளங்குமரன் எம்பி என்றது என்பிபி அரசாங்கத்திட்ட ஒரு பெரிய பாரிய பின்னடைவு. முக்கியமாக சாவகச்சேரி மக்களுக்கு வந்து இளங்குமரன் எம்பி என்றது ஒரு பாரிய பின்னடைவு. ஏனென்றால் இவர் ஒரு அந்த பிரதேசத்தை சார்ந்த எம்பி என்றதில் அடிபட்டு எடுக்க வேண்டிய விடயங்கள் கணக்கு இருக்கு. ஆனால் நான் அதில் சிம்பிளாக சொல்லி முடிச்சிருந்தேன்னா அது மாகாண சபை என்ற கைக்குள்ள வரும், நான் சாவகச்சேரி வைத்தியசாலையை பார்த்துக் கொள்றேன். நான் நினைக்கிறேன் அதுதான் என்னுடைய பதில். ஏனென்றால் இந்த இந்திய டிசிசி மீட்டிங் எந்த ஒரு பிரயோசனமும் இல்லாமல் முடிஞ்சதுன்றதான் உண்மை.
மற்றது இன்றைய தினம் உங்களோட அந்த பூநகரிக்கான உள்ளூராட்சி விண்ணப்ப படிவங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக ஒரு தகவல் வந்திருக்கு. அதை பற்றி ஏதாவது?
பூநாரி வந்து இன்றைய தினம் வந்து பிராசன் அந்த பொறுப்பில் நான் கொடுத்திருந்தேன். நான் பூநாரிக்கு வந்து இன்றைய தினம் மற்றது எங்களுடைய தம்பி ஜெகதாஸ் பிராசன் மற்றது அவருடைய டீம் எல்லாருமே போயிருந்து சகல போமும் முன்னுக்கு பின்னுக்கு பார்த்து என்பதான் நான் சொல்லிக்கிறேன். இனிமேல் நாங்கள் பிளவிட மாட்டோம். ஸோ அது பொறுப்பை பிராசனிட்ட கொடுத்தேன். அப்போ அவர்கள் அதை வீடியோ எல்லாம் எடுத்து இங்கே அனுப்பி அவர்கள் எல்லாம் பார்த்து எல்லா ஃபோம் எல்லா சைனும் இருக்கிறதா தெளிவாக போட்டுக்கிறார்கள், வின் பண்ணியிருக்கிறோம். ஸோ பூநாரியும் பருத்தித்துறையும் நாங்கள் வின் பண்ணுவோம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. பூநாரி பருத்தித்துறையும் சபை எங்கட கையில் வரும், அதில் எந்த சந்தேகம்.
இனி மற்ற மற்ற நிராகரிக்கப்பட்ட உள்ளூராட்சி சபை
அதுக்கு வழக்குகள் நடந்து கொண்டிருக்கு. திருப்பி போடுவதாக இருந்தால் நான் அந்த பொறுப்பு எல்லாத்தையும் பிரவாச நேரியை கொடுத்துருவேன். நான் அது ஜீவதாசிட்ட கொடுத்துருவேன். என்றால் அது போன முறை நாங்கள் எதிர்பார்க்கல. இவர்கள் இன்னொரு சர்க்குலர் உண்டு 3ஆம் மாதம் 16ஆம் தேதி அடித்து எங்களுக்கும் தராம இப்படி சில குளறுபடியும் நடக்கும்னு எதிர்பார்க்கல. பெரும்பாலும் எதிர்பார்க்கிறோம் அந்த வழக்குகள தீர்ப்பு வந்து மீள ஒப்படைக்கிறதுக்கு இன்னொரு சந்தர்ப்பம் வழங்குமாறு திருப்பி தீர்ப்பு வரும் நினைக்கிறோம். அந்த சந்தர்ப்பத்தில் எங்களோட 11 சபையில் 10 சபை தான் தோத்துருக்கு. அந்த 10 சபையும் திருப்பி மறுபடியும் போடணும்னு நினைக்கிறோம். கிளிநொச்சி உட்பட அது கிளிநொச்சி மற்றது வவுனியா எல்லாமே போடக்கூடிய இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ இனி வர்ற டிசிசி மீட்டிங்கில் இப்போ உங்களை தவிர்க்கிற மாதிரி ஒரு கதையை வந்து அமைச்சர் சொன்னவர் தானே. இப்போ இனி நடக்க போகிற கிளிநொச்சி டிசிசி மீட்டிங் எல்லாம் உங்களுடைய வருகை என்ன மாதிரி இருக்கும்?
இந்த கிளிநொச்சி அப்போ நாளைய தினம் நான் அதை சிந்திக்க வேணும் என்றால் எனக்கு வழக்கு ஒரு சில வழக்குகள் இருக்கு. நீதிபதிக்கு அறிவித்து முதலே கேட்டு போகட்டுமான்னு கேட்டு ஓமன்னு சொன்னால் என்னால் போகக்கூடியதாக இருக்கும். அப்படி இல்லாட்டி அது ஒரு சிக்கலாக இருக்கும். ஆனால் நான் வழக்குகள் நாளுகளில் வழக்குகளுக்கு போகணுன்றதையும் கௌரவ நீதிமன்றத்தையும் மதிக்கணும். அப்போ நான் இங்கேயும் டிசிசி மீட்டிங்கையும் போட்டிருக்கிறார்கள், வழக்கும் இருக்கிறது. அப்போ அது சம்மந்தமாக என்ன டிசைட் பண்ணல கிளிநொச்சி.